ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. குருவே சரணம். இன்னைக்கு நம்ம நம்ம குட்டி செல்ல பசங்களுக்கு ஒரு கதை சொல்லலாம். நம்ம குட்டி செல்லங்களுக்கெல்லாம் எல்லாரும் இப்போ ஃபோனும் கையும் இருக்காங்க இல்லையா? அவங்களெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்ற முடியும், உடனே மாற்ற முடியாதுல்ல. அதனால் நம்ம சின்ன சின்ன கதைங்களை நம்ம அம்மாச்சிங்கெல்லாம் சொல்லணும். அப்போ சொல்லும் போது அவங்க அதுலேருந்து கொஞ்சம் ஃபோன்லேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகி எட்ட வெளியில் வருவாங்க. அதுக்காக நம்ம சின்ன சின்ன கதைகளை நம்ம குட்டி செல்லத்துக்கெல்லாம் நம்ம சொல்லணும். இன்றைக்கி நான் ஒரு கதை புக்கில் படித்தேன். அந்த கதையை தான் வந்து நம்ம குட்டி பசங்களுக்கு நம்ம சொல்ல போகிறோம். அதாவது குருகுலம், நம்ம பசங்கள்லாம் படிக்கிற குருகுலத்தில் வந்து நம்ம குரு வந்து பாடம்லாம் முடித்த பிறகு நம்ம சீடர்கள்கிட்ட எல்லாம் பேசுவாங்க. அவங்க அவங்களுக்கு சந்தோஷமாக அந்த பசங்க என்னென்ன பண்ணுறாங்க, அவங்க ச செய்கிற சேட்டைகள் எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் பேசி அவங்களுக்குள்ள அந்த பயத்தெல்லாம் போக்குவாங்க. அப்போ தான் அவங்கெல்லாம் பயம் இல்லாத கொஞ்சம் சகஜமாக எல்லாம் பேச ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி தான் அப்போல்லாம் வந்து குருலாம் வந்து பசங்களுக்கு பாடம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் தமிழ் வாத்தியாருங்க வருவாங்க. அவங்களெல்லாம் நாங்கள் வந்து ஐயான்னு தான் கூப்பிடுவோம். அப்போது அப்போ வந்து தமிழுக்கு கொடுக்குற அந்த மரியாதை, அப்போது நாங்கள் தமிழ் வாத்தியாரை பார்த்தாலே நாங்கள்லாம் ஒரு பயம் மரியாதைலாம் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா எடுத்ததுமே வந்து புக் எடுத்து பாடம் எடுக்கவே மாட்டாங்க. முன்னாடி நம்மக்கிட்ட கொஞ்சம் ஜகசமாக பேசுவாங்க. பேசி எல்லாம் எப்படி இருக்கீங்கன்னு கேட்பாங்க, என்ன சாப்பிட்டீங்க, அப்படி இப்படி ஒரு பத்து நிமிஷம் அதெல்லாம் போகும். அதன் பிறகு தான் அவங்க அந்த பாடத்துக்கே வருவாங்க. எல்லாரும் அப்போ தான் வந்து அந்த ஜகஜமாக எல்லாருக்கிட்டையும் பேசக்கூடியது ஒரு கூச்சம் தெளிஞ்சு எல்லாமே பேச ஆரம்பிப்பாங்க பசங்க. அப்படி தான் நம்ம அப்போ படிச்சுட்டு இருந்தோம். இப்போ இந்த குருகுலங்கிறதெல்லாம் கொஞ்சம் மாறி போச்சு. இப்போ எல்லாம் கம்ப்யூட்டர் ஃபோனு அப்படி தான் பாடம் படிச்சுட்டு இருக்காங்க பசங்க. அதனால் இடைவெளியெல்லாம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. பேசுகிறதும் கம்மியாகி போச்சு நம்ம பசங்க. அப்படி இருக்கும்போது நம்ம குரு வந்து அப்போது குருகுலத்தில் வந்து பசங்களுக்கு பாடம் சொல்லி முடிச்சுட்டு பேச பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இந்த பசங்க கிட்ட சொல்கிறாங்க, பசங்களா இன்னைக்கு நம்ம பாடம் முடிஞ்சிடுச்சு, உங்களோட குரு யாருன்னு உங்களுக்கு தெரியுமா, குருன்னா யாருன்னு தெரியுமான்னு சொல்லிட்டு குரு கேட்குறாங்க. அப்போ வந்து பசங்க எல்லாம் சொல்கிறாங்க, குருன்னா நீங்கள் தான் சொல்லிட்டு எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. குருன்னா யாரு அப்படின்னு கேட்கும்போது கற்றுக் கொடுக்குறவங்க தான் குரு, அது தெரிஞ்சிக்கிறவங்க சீடர் அப்படின்னு இப்படி பதில் வந்துட்டு இருக்கு. பேசிட்டு இருக்கும் போது அப்போ அந்த பசங்கள்லாம் எல்லாம் கேட்குறாங்க, அப்பன்னா குருவே உங்களுக்கு யாரு குருன்னு சொல்லிட்டு நம்ம பசங்க பசங்க எல்லாமே கேள்வி கேட்டாங்கன்னா நம்ம பதிலே சொல்ல முடியாது இப்போ இருக்கிற பசங்க. அந்த மாதிரி இப்போ அந்த பசங்க வந்து நம்ம குருவை பார்த்து கேட்குறாங்க. அப்போ குரு சொல்றாரு, எனக்கு வந்து குருன்னு யாருமே கிடையாது, எல்லாருமே எனக்கு குரு தான். ஒருத்தவங்கன்னு தான் குருன்னு சொல்ல முடியாது. என்னோட குருக்கள் வந்து என் வாழ்க்கையில யாரெல்லாம் எனக்கு பாடமா இருக்காங்களோ அவங்கெல்லாம் என் குரு தான் சொல்லிட்டு என் வாழ்க்கையில ஒரு கழுதை கூட எனக்கு குரு தான் சொல்றாங்க. உடனே இந்த பசங்கள்லாம் ஒரே சிரிக்கிறாங்க. என்னங்க குருவே இப்படி பேசுறீங்க, கழுதை கூட உங்களுக்கு குருவா, அது எப்படி குருவாகும்னு சொல்றாரு அந்த பசங்க எல்லாம். அப்போ அந்த குரு சொல்றாரு, அப்படி கிடையாது. அதாவது நான் தியானத்தை முடிச்சு ஒரு ஆத்து பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கேன். அப்போ வந்து அந்த வழியா வந்து இந்த துணியெல்லாம் துவைக்கிறதுக்காக மூட்டையை கட்டி அந்த கழுதை மேலே ஓட்டிகிட்டு வருவாங்க. அப்போ நான் பார்த்துட்டு இருப்பேன். அந்த அந்த கழுதையை ஓட்டிகிட்டு வராரு பார்த்தீங்களா, அவரு அந்த துணியோட அந்த வாடை தாங்க முடியாம மூக்கை அப்படியே பிடிச்சிட்டே போவார். ஆனால் அந்த கழுதையோட சுமந்துக்கிட்டு போகுது பார்த்தீங்களா, அந்த கழுதை வந்து எந்த ஒரு வாடையோ எதுவுமே தெரியாது. ஆனால் அந்த கழுதை மேலே இருக்கிற அந்த துணி எல்லாம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அழுக்கு துணி பக்கத்தில் இருக்கிற அந்த அரண்மனை ராஜாவோட துணி, அங்கே வேலை செய்கிறவங்களோட துணி, இந்த மாதிரி அழுக்கு துணியெல்லாம் இது பொதி சுமந்துக்கிட்டு இந்த கழுதை போய்கிட்டு இருக்கு. இது வந்து தினைக்குமே ரொட்டேஷனாக பண்ணுறது. தினைக்கும் இதே தான் வேலை அந்த கழுதைக்கு. அந்த கழுதையை ஓட்டிக்கிட்டு வர்றவரும் அதை தான் பண்ணிட்டு வருவார். ஆனால் சாயந்தரம் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த கழுதை அப்பயும் அது எதையுமே ரியாக்ஷன் காட்டிக்காது. அது பாட்டிலேயே அந்த பொதியை சுமந்துக்கிட்டு அந்த துணியெல்லாம் துவைச்சி எல்லாம் சுத்தமாக நல்ல வாசனையாக இருக்கும் இப்போ அந்த துணி. அப்போ திரும்பியும் அது தலை கழுத்தில் து அது போட்டுருவாங்க. வெயிட்டை தூக்கிட்டு அது பாட்டிலே நடந்து வரும், எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காது. ஆனால் அந்த துணியை துவைச்சி அது ஓட்டிக்கிட்டே வரார் பார்த்தீங்களா, அவர் என்ன பண்ணுவாருன்னா இப்போ சந்தோஷமா வருவார். சாயந்தரம் காலையில போகும்போது மூக்கை மூடிக்கிட்டே போவார். வரும்போது பார்த்தீங்கன்னா சந்தோஷமா வருவார். ஏன்னா துணியெல்லாம் வாசனையாக தானே இருக்கும். இது ராஜாவோட துணி இல்லை, இது வேலைக்காரங்க துணி, இப்போ இது சுத்தமாக இருக்குது, இது காலையில் அழுக்காக இருக்குது, இது எல்லாமே வந்து அவர் கூட வராருல்ல கழுதை கூட, அவருக்கு தெரியும். ஆனால் இந்த கழுதைக்கு எந்த ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்காது. அழுக்காக இருந்தாலும் சரி, அது ராஜா துணியாக இருந்தாலும் சரி, மக்கள் துணி, எந் யார் துணியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ரியாக்ஷனுமே காட்டாமல் அது வேலையை கரெக்டாக அது செய்யும். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வேலை என்ன செய்கிற வேலை, அதோட வேலை நம்ம இந்த வேலையை தான் நம்ம செய்கிறோம். இதில் நல்லது கெட்டது அன்ற ஒரு வேறுபாடே அதுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, எதுக்குமே துவண்டு போகாத அது வேலை என்னவோ அதை கரெக்டாக அது செய்யுது. அதேமாரி இது பெரியவங்க, சின்னவங்க, உயர்ந்தவங்க, தாழ்ந்தவங்க என்ற அந்த வேறுபாடு, பாகுபாடு எதுவுமே அதுக்கு தெரியல. ஆனால் அது வேலை என்ன, பொதி சுமக்கிறது. அந்த பொதியை சுமந்துக்கிட்டு போகணும், சுமந்துக்கிட்டு வரணும். அது ராஜா துணியாக இருந்தாலும் சரி, அது வேலை செய்கிறவங்க துணியாக இருந்தாலும் சரி, அது நாற்றமாக இருந்தாலும் சரி, அது வாசனையாக இருந்தாலும் சரி, அது வேலை என்னன்னா அது பொதியை சுமந்துக்கிட்டு போகிறது, பொதியை சுமந்துக்கிட்டு வர்றது, அவ்வளவுதான். ஆக மொத்தம் அது செய்கிற வேலையை செவ்வனே கரெக்டாக செய்யுது. அப்போது நம்ம மனுஷனும் அதுக்கிட்ட நிறைய நம்ம கற்றுக்கணும். நம்மளும் வந்து வாழ்க்கையில் எவ்வளவோ இன்பங்களும் துன்பங்களும் நிறைய நம்ம பட்டுட்ருக்கோம். இன்பம் வரும்போது துள்ளி குதிக்கிறதும், துன்பம் வரும்போது துவண்டு போகிறதும், அந்த மாதிரி எதுவுமே இல்லாத இவங்க மேலானவங்க, இவங்க கீழானவங்க, அந்த மாதிரி எந்த வேறுபாடும் இல்லாமல் நம்ம குணத்தால் நம்ம சிறந்தவங்களா இருக்கணும். நம்ம கழுதைய மாதிரி கழுதைக்கிட்ட நம்ம கற்றுக்க வேண்டிய பெரிய ஒரு கல்வி இதுதான். எதையுமே படித்து தெரிஞ்சுக்கிறத விட ஒருத்தவங்களை பார்த்து கற்றுக்கிற கல்வி நம்மளை விட்டு எப்பயுமே அழியாது, அதுதான் நிலைச்சி இருக்கும். நான் கழுதைக்கிட்ட இதை கற்றுக்கிட்டேன், அப்போது அந்த கழுதை சொல்லி கொடுத்த பாடம் எனக்கு, அப்போது அந்த கழுதை தானே எனக்கு குரு, இதில் ஒன்றும் தப்பு இல்லைல்லன்னு சொல்லிட்டு குரு அந்த பசங்க சீடர்கிட்ட சொல்கிறாங்க. உடனே அந்த சீடர்கள்லாம் எல்லாம் கை தட்டிட்டு, ஆமாம் குருவே, நம்ம கழுதைன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை ரொம்ப தாழ்மையாக நினைக்கக்கூடாது. இந்த கழுதையில் நீங்கள் சொன்ன இந்த கதையில் எங்களுக்கு இப்போதான் வந்து ஓ இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கா ஆனால் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். இவ்வளோ நாளும் நம்ம அந்த கழுதையை வந்து ஒரு பெரிய விஷயமாவே நினச்சிக்க மாட்டோம். இப்போதான் குருவே எங்களுக்கு தெரியுது, நம்ம எதையுமே வந்து துச்சமாக நினைக்கக்கூடாது சொல்லிட்டு ரொம்ப நன்றி குருவேன்னு சொல்லிட்டு பசங்கெல்லாம் அவர்கிட்ட வணங்கி அன்னையோட பாடத்தை அவங்க முடிக்கிறாங்க. இந்த கதையில அந்த குரு நம்ம சொல்லி கொடுத்தது அந்த பசங்களுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் தான். நம்ம வாழ்க்கையிலையும் எவ்வளவோ இன்பமும் துன்பமும் நிறைய கஷ்டங்களை தாண்டி தான் வரோம். நம்மளும் ஒரே சீராக எல்லாரும் சமமாக எதுக்குமே துவண்டு போகாத நம்ம வாழ்க்கையில நல்லது கட்டுகிறது எல்லாத்தையுமே கடந்து தான் நம்ம வந்துட்டு இருக்கோம். நம்ம கழுத மாதிரி எதையுமே நம்ம நினைக்காம கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையை நம்ம சந்தோஷமா வாழணும், அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணி வாழணும். நம்ம செய்கிற வேலை ஒரு திருப்தியாக இருக்கணும். ஐயோ இதை செய்கிறோமே, நமக்கு எப்போ நல்ல காலம் பிறக்கும், நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமேன்றதெல்லாம் நம்ம எதையுமே யோசிக்காமல் நம்ம கடவுள் கொடுத்த நம்ம ஒரு வேலை, அந்த வேலையை நம்ம அவங்கவுங்க கரெக்டாக செய்யணும். இதில் நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம், இந்த கழுதை வந்து நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கு.
அதனால நீங்கள் எல்லாரும் இன்பம் துன்பம் வந்தாலும் ஒரே நிலையாக இருந்து கடவுளோட பாதத்தில் நம்ம எல்லாருமே ஒன்றுதான்ற ஒரு நினைப்போட நம்ம இந்த மார்கழி மாசத்துல ஒரு சின்ன கதை மூலியமா நம்ம ராயருடைய அனுகிரகத்தை பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். ஸ்ரீ ராகவேந்திராய நமக. குருவே சரணம்.